வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். காப்பீட்டு நிறுவனத்தில் பணி. மத்திய அரசின் கீழ் செயல்படும் நியூ இந்தியா அசூரன்ஸ் நிறுவனத்தில் நிர்வாக அதிகாரி பிரிவில் அக்கவுண்ட்ஸ் ஜெனரலிஸ்ட் பிரிவில் மொத்தம் நூற்றி எழுபது இடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி ஏதாவது ஒரு டிகிரி படித்திருக்க வேண்டும். வயது வரம்பு இருபத்தி ஓரு வயது முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை ப்ரீலி ப்ரீலிமினரி தேர்வு, மெயின் தேர்வு, நேர்முக தேர்வு போன்ற தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி new India dot co dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.